إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். இந்த உலகிற்கு அருள்கொடையாகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய தூதராகவும் இறைவனால் தேர்வு செய்யப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அல்லாஹ்வுடைய வேதத்தையும் தூதருடைய போதனைகளை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் மீதும், குறிப்பாக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவில் ஏற்றுக்கொண்டவர்களாக இறை நம்பிக்கையாளர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் வற்றா பெருங்கருணையும் மன்னிப்பும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான அருளினால் அருள் நிறைந்த இந்த ரமலான் மாதத்துடைய பதினைந்து நாட்களை கடந்தவர்களாக பதினாறாவது இரவில் இங்கே குழுமியிருக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். பொதுவாக மனிதனுக்கு என்று இருக்கக்கூடிய பலவீனங்களில் ஒன்று, எந்த ஒரு காரியத்தையும் ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் அதில் காட்டக்கூடிய ஆர்வம் நாளுக்கு நாள் என்ன ஆகும், குறைந்து கொண்டே வரும். இது இயல்பு தான். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அது உங்களுடைய வேலையாக இருந்தாலும் சரி, ஆரம்பத்தில் நாம் செய்யக்கூடிய அந்த ஆர்வம், அதில் இருக்கக்கூடிய ஈடுபாடு நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வரும். அதுபோலதான் ரமலான் மாதத்தில் இந்த ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கு இருந்த ஆர்வம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ குறையக்கூடிய சூழ்நிலையை நம்ம பார்ப்போம். அது இயல்பான ஒன்று தான். இப்போ அது சம்பந்தமான ஒரு நினைவூட்டலை, இந்த ரமலான் மாதம் எத்தகையது, அதனுடைய சிறப்புகள் என்ன என்பதை ஒரு நினைவூட்டலாக தொடக்கத்தில் நாம் ஆரம்பிக்க இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் சொல்வதாக, அஸ்ஸௌமுலி வ அன அஜ்ஸி பிஹி, இந்த நோன்பு என்பது எனக்குரியது, இதை வந்து குது ஹதீஸுன் குதுசி என்று சொல்வார்கள். அல்லாஹ் வந்து நேரடியாக மக்களிடம் பேசக்கூடிய விதமாக வரக்கூடிய ஹதீஸ்கள். அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நோன்பு என்பது எனக்குரியது, அதற்கு நான் தான் கூலி கொடுப்பேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தியை புகாரில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காவது செய்தியாக நாம் பார்க்கிறோம். எல்லா அமல்களுக்கும் கூலி வழங்குபவன் யார்? யார் கூலி கொடுப்பா? எல்லாத்துக்கும் அல்லாஹ் தான் கொடுப்பான். நம்முடைய தொழுகையா இருக்கட்டும், நம்முடைய தான தர்மங்களாக இருக்கட்டும், நம்முடைய திக்ருகளாக இருக்கட்டும், நாம் ஒரு நன்மையான வார்த்தையை பேசக்கூடிய விதங்களாக இருக்கட்டும், எல்லா அமல்களுக்கும் அல்லாஹ் தான் கூலி கொடுப்பான். ஆனா இந்த செய்தியில வரக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த நோன்புடைய நன்மையை நாம் உணரணும், அதற்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் சொல்வதாக சொல்றாங்க, நோன்பு எனக்குரியது. அப்ப எனக்குரியதுன்னா என்னுடைய விருப்பத்துக்குரிய ஒரு செயல், அதற்கு நானே கூலி வழங்குவேன் என்றால் ஒரு மகத்தான கூலி அதற்கு இருக்குதானே. அந்த நன்மையை எதிர்பார்த்தவர்களாக நாம் இருக்கிறோம். யோசிச்சு பாருங்க, நோன்பை கடந்து வந்திருக்கிறோம், பாதி நாட்களை கடந்து வந்திருக்கிறோம். இந்த நேரத்துல அந்த ஆர்வத்தோட இறைவன் இதற்குண்டான கூலியை வழங்குவான், இது ஒரு மகத்தான ஒரு அமல் என்ற அந்த சிந்தனை நம்மிடத்துல இருக்குதா? அந்த எண்ணத்தோட நோன்பு நோக்கக்கூடியவர்களாக, இஃப்தாரை அடையக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா? அந்த எண்ணம் வேண்டும், அந்த சிந்தனை வேண்டும். அல்லாஹ் இதற்கு கூலி வழங்குவான், அல்லாஹ் மகத்தான அருளாளனாக இருக்கிறான், அவனுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு அமலை நாம் செஞ்சு கொண்டிருக்கிறோம் என்ற அந்த சிந்தனையோடு நாம் என்ன பண்ணோம், இந்த ரமலான் மாதத்தை வரக்கூடிய இரவுகளை கழிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். இதுல ஒரு நினைவூட்டலாக முதல்ல நம்ம சொல்றோம். அல்லாஹ்வுடைய அருளால் இந்த ரமலான் மாதம் வந்துவிட்டால் பல நன்மையான காரியங்களை நாம் செய்யணும். உபரியான தொழுகைகளை, இரவு வணக்கங்களை நின்று வணங்கக்கூடியவர்களாக இருக்கணும். ரமலான் மாதம் அந்த நோன்பை நோக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். தான தர்மங்களை வாரி வழங்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஒருவர் சண்டைக்கு வந்தா கூட என்ன பண்றோம், இல்ல நான் நோன்பலியா இருக்கிறேன், இந்த நேரத்தில் நான் உங்களோட சச்சரவு செய்ய விரும்பவில்லை என்று தடுக்கிறோமா இல்லையா? மற்ற காலங்கள்லாம் என்ன பண்ணுவோம், வரிந்து கட்டி கொண்டு போவோம். எனக்கு சண்டைக்கு வரியா, வா நானும் வரேன். ஆனா ரமலான் மாதம் வந்துவிட்டால் நோன்பு நோக்கக்கூடிய இந்த காலங்களில் நாம் என்ன நினைக்கிறோம், இல்ல இல்ல நோன்பு வச்சிருக்கிறோம், நாம் என்ன பண்ணக்கூடாது, சண்டைக்கு போகக்கூடாது என்று அந்த நேரத்தில் கூட அதை விளங்கி செயல்படக்கூடியவர்களாக, பல நன்மைகளை எதிர்பார்க்கக்கூடியவர்களாக தான் நாம் இருக்கிறோம். அதுக்கு தானே சிரமங்களை தாண்டி, பல கஷ்டங்களை தாண்டி இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களாக, பல நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். தொழுகை என்பது ஒரு சிரமமான நேரங்களில் கூட கடைபிடிக்கிறோமா இல்லையா? கடுமையான குளிர்காலம், ஃபஜருக்கு என்பது எந்திரிப்பது என்பது பயங்கர சிரமம்.
குழு குழுன்னு இருந்தது, அசந்து தூங்கிட்டேன் என்று நம்மள எத்தனை பேர் சொல்றோம். இருந்தாலும் சில நேரங்கள்ல குளிராக இருந்தாலும் என்னுடைய இறைவன் இதை என் மீது கடமையாக்கி இருக்கிறான் என்பதற்காக எழுந்து வருமா இல்லையா? கடுமையான கோடை வெயில், இரவு தூங்குவதற்கே பல மணி நேரங்கள் ஆயிரும். இருந்தாலும் பரவாயில்ல, அல்லாஹ் எனக்கு கடமையாக்கி இருக்கிறான், நான் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழ வேண்டும் என்பதற்காக எழுந்து ஓடக்கூடியவர்களாக இருக்கிறோம்ல. தான தர்மங்களை வாரி வழங்குறோம். நமக்கே தேவை இருக்கு, நமக்கே பல சிரமங்கள், பல கஷ்டங்கள், பல தேவைகள் இருந்தாலும் பிறருக்கு கொடுக்கணும். இறைவன் எனக்கு இதை கடமையாக்கி இருக்கிறான், அல்லாஹ்வின் பாதையில் நான் செலவு செய்யக்கூடியவனாக, இறை நம்பிக்கையாளனாக நான் இருக்கணும் என்று நாம் எல்லாம் நினைக்கிறோம்ல. இப்படி பல அமல்களை நாம் செய்கிறோம். இந்த அமல்கள் எல்லாம் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படணும்ல. அதை என்னைக்காவது நாம் சிந்திச்சு பார்க்கிறோமா? யோசிச்சு பாருங்க. தினம் ஒரு ஐந்து வேளை தொழுகை அல்லாஹ்வுக்காக தொழுகிறோம், ரமலான் மாதத்துல நோன்பு நோக்கிறோம், தான தர்மங்களை வழங்குறோம், இன்னும் பிற அமல்கள் செய்கிறோம். இதெல்லாம் வெறும் கடமையாக நாம் செய்கிறோமா? இதற்கு என்னுடைய இறைவன் எனக்கு கூலி வழங்கணும், மறுமையில இதற்குண்டான வெகுமதியை நான் பெறணும், அந்த சுவனத்தை அடைய வேண்டும் என்று அந்த எண்ணத்தோடு நாம் செய்கிறோமா? எத்தனை பேர் இன்னைக்கு காலையில எழுந்ததும் சஹர் முடிச்சதும் இந்த நோன்பை இறைவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த நிய்யத்தோட செஞ்சிருப்போம், நோன்பு நோட்டிருப்போம். யோசிச்சு பாருங்க. தொழுகையை தொழுது அமர்ந்திருக்கிறோம். இஷாவுடைய தொழுகையிலிருந்து இரவு தொழுகைகளை அமர்ந்து தொழுதிருக்கீங்க. அல்லாஹ் இந்த தொழுகையை ஏற்றிருக்கிறானா? நான் தொழுத தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்குவானா? நான் சரியாக தான் தொழுதிருக்கிறேனா? அல்லாஹ் இதை ஏற்றுக்கொண்டு இதற்கு கூலி வழங்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் இருக்குதா? தொழுதாச்சு, முடிஞ்சிருச்சு, அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய கடமையை நான் நிறைவேற்றிட்டேன், எனக்கு கொடுக்கப்பட்ட கடமையை நான் செஞ்சிட்டேன். ஒரு வேலைக்கு இருக்கிறார், காலையிலிருந்து மாலை அவருடைய டியூட்டி டைம், வேலை நேரம். காலைல பத்து மணிக்கு போனா இரவு ஏழு மணி வரைக்கும் அவர் நேரம். போயிட்டு அவர் எந்த வேலையும் செய்யல, ஆனா வந்துடுறார், கரெக்டா வந்துடுறார், பத்து மணிக்கு வந்துடுறார், சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் வேலை செய்கிறார், எந்த வேலையும் செய்யல, சும்மா இருக்கிறார். ஒத்துக்குவோமா? சம்பளம் கொடுத்துருவோமா? அப்ப அதே போல நாம் செய்யக்கூடிய அமல்கள் அந்த அமல்களை அல்லாஹ் ஏற்றிருக்கிறானா, இதற்குண்டான கூலி நமக்கு நாளை மறுமையில வழங்கப்படுமா என்ற அந்த சிந்தனை, அந்த எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கும். அப்படி நீங்கள் அமல்கள் செய்யக்கூடிய நேரத்தில் தான் அந்த அமல்கள் அல்லாஹ்வால் அங்கீ அங்கீகரிக்கப்படக்கூடிய அமல்களாக, ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமல்களாக மாறும். அந்த எண்ணம் இருக்கணும். சஹாபாக்கள் அவர்களிடத்துல இருந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல வந்து கேட்கிறாங்க. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல ஒரு வசனத்தை அருள்றான். ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள்ல, அல்லாஹ்வுக்காக தன்னுடைய நாட்டை துறந்து, தன்னுடைய உறவுகளை, சொத்து பத்துக்களை எல்லாம் துறந்து நாடு துறந்து வந்தாங்களே, அவர்களை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் அது ஆண் சஹாபாக்களை சொல்லக்கூடிய விதமாக இருக்கு. ஆண்களை மட்டும் குறிக்கக்கூடிய வாசகங்களாக இருக்குது. உடனே அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல சஹாபிய பெண்மணிகள் வராங்க. அல்லாஹ்வின் தூதரே, இறைவனுடைய அந்த வசனத்தை பார்த்தால் ஆண்களை மட்டும் குறிக்கக்கூடியதாக, அவர்கள் செய்த அந்த தியாகத்தை அல்லாஹ் மெச்சக்கூடிய விதமாக இருக்குது. நாங்கெல்லாம் அமல் செய்யலையா? நாங்கெல்லாம் நாடு துறந்து வரலையா? எங்களுக்கு அதற்குண்டான கூலி கிடைக்காதா? என்ன ஆர்வம் பாருங்க. நாடு துறந்து வருவது என்பது மிக சிரமமான காரியம். நாம் செய்யக்கூடிய அமல்கள் போல இல்லை. நாம் செய்யக்கூடிய இந்த ஓரிரு மணி நேரம் தியாகத்தை போல கிடையாது. தன்னுடைய சொத்து பத்து சொந்த பந்தம் எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு அல்லாவிற்காக, அவனுடைய திருப்திக்காக நாடு துறந்து வராங்க. எப்படிப்பட்ட தியாகம்! அவர்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, எங்களுடைய அமல்களுக்கு அல்லாஹ் கூலி வழங்க மாட்டானா? அதற்குண்டான கூலி எங்களுக்கு கிடைக்காதா என்று சஹாபிய பெண்மணிகள் அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல கேட்கிறாங்க. அல்லாஹ் திருமறை குர்ஆனுடைய வசனத்தை அருள்றான். மூன்றாவது அத்தியாயம் நூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது வசனம். ஆணோ பெண்களோ உங்களில் நல்லறம் செய்தோரின் செயலை அல்லாஹ் வீணாக்க மாட்டான். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நல்லறம் நீங்கள் செய்தால், அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் ஒரு அமலை செய்தால் அது வீணாகப்படாது, வீணாக்க மாட்டான் என்ற அந்த திருமறை குர்ஆனுடைய வசனத்தை அல்லாஹ் அருளுகிறான். அப்பதான் சஹாபிய பெண்மணிகளுக்கு ஒரு சந்தோஷம், நம்முடைய அமலையும் அல்லாஹ் ஏத்துக்குவான். அப்ப அந்த ஆர்வம் இருந்ததில்ல, அமல் செய்கிறோம், தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், தான தர்மங்களை வாரி வழங்குறோம், இதெல்லாம் குறைச்சல் இல்லை. இருந்தாலும் அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா? அந்த அமல்கள் பாதுகாக்கப்படுதா? நாளை மறுமையில இதற்குண்டான கூலி வழங்கப்படுமா என்ற அந்த சிந்தனை அது நம்மிடத்துல குறைவாக தான் இருக்கும். யாரும் மறுக்க முடியாது. செஞ்சிட்டோம் பாய், தொழுதுட்டோம் பாய், யாருக்கு காட்டுவதற்காக? நாலு பேர் வருவாங்க, தொழுவலன்னா கேள்வி கேட்பாங்க, அதற்காக நாம் தொழுகிறோம்.
அப்ப அந்த அமல்கள் நாளை மறுமையில் அதற்குண்டான கூலி வழங்கணும்னா நாம் செய்யக்கூடிய அமல்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்கும். நாம் செய்கிற அமல் எது செய்தாலும் அது பாதுகாக்கப்பட்டு அதற்காக மறுமையில கூலி வழங்கப்படணும். வல்லதீன ஆமனு ஆமிலு சாலிஹாத்தி உலாய்க அஸ்ஹாபுல் ஜன்னா. நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் என்று அல்லாஹ் சொல்றானே, அந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய அமலாக என்னுடைய அமல் இருக்கணும். அதான் முக்கியம். அமல் செய்யறது பெருசு இல்ல, நின்று தொழுகிறது பெருசு இல்ல. நாம் செய்யக்கூடிய குறைவான அமல்களாக இருந்தாலும் அந்த அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ்வால் நிராகரிக்கப்படக்கூடாது. அவன் கருணையாளன், ஏற்றுக்கொள்வான். இருந்தாலும் அந்த ஆர்வத்தோட அதற்குண்டான வழிமுறைகளை பின்பற்றி நாம் அமல் செய்கிறோமா, அதற்குண்டான முயற்சியில் நாம் இருக்கிறோமா என்ற சிந்தனை ஒவ்வொரு மூமின்களுடைய உள்ளத்துல உதிக்கணும். அதற்குண்டான முயற்சிகளை செய்யணும். அதை தொடர்ந்து தான் இந்த ஒரு சில நாட்களுக்கு அமல்களை பாதுகாப்போம். நாம் செய்யக்கூடிய அமல்கள் குறைவாக இருந்தாலும் சரி, அந்த அமல்கள் பாதுகாக்கப்பட்டு அல்லாஹ் அதற்குண்டான கூலி வழங்கணும். அதற்கு என்னென்ன வழிமுறைகள், அதற்கு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு எதை வழிகாட்டுறாங்க என்ற அடிப்படையில சில தகவல்களை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் வரக்கூடிய நாட்கள்ல நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். முதல்ல நம்முடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்படும்னா மிக அடிப்படையான விஷயம் எது தெரியுமா? யாரா சொல்லுங்க பார்ப்போம். நம்முடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படணும். நாம் செய்யக்கூடிய தொழுகையா இருக்கட்டும், நோன்பா இருக்கட்டும், ஜக்காத்தா இருக்கட்டும், தான தர்மங்களா இருக்கட்டும், எந்த ஒரு அமலாக இருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படணும்னா அடிப்படையான விஷயம் என்ன தெரியுமா? தொழுகை அமல் தானே. முதல்ல நாம் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதவர்களாக இருக்கும். உலகத்துல எல்லா நபர்களும் அமல் செய்யறாங்க. யாராவது எவ்வளவு பெரிய கொடியவனாக இருந்தாலும் சரி, ஏதேனும் நல்ல அமல் செய்வார்ல. கெட்டவராக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு சின்ன அமலாக செய்வார்ல. இன்னைக்கு பார்க்கிறோம், வட்டிக்கு வாங்கக்கூடியவர்கள், அனாதுடைய சொத்துக்களை அபகரிக்கக்கூடியவர்கள் கூட என்ன பண்றாங்க? தண்ணீர் பந்தல் வைக்கிறாங்க, உணவு விநியோகம் பண்றாங்க, ஏழைகளுக்கு உணவு கொடுக்கறாங்க, எல்லாம் பண்றாங்களா இல்லையா? பார்க்கிறோமா இல்லையா? அந்த அமல்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படுமா? ஏற்றுக்கொள்ளப்படாது. அதுக்கு மிக அடிப்படையான விஷயம் என்னது? நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் செய்யக்கூடிய அமல்கள் தான் நாளை மறுமையில் ஏற்றுக்கொள்ளப்படும். இதுதான் அடித்தளம். ஒரு மரத்துடைய வேர் எவ்வளவு முக்கியமோ அதை விட மிக முக்கியமான விஷயம் என்னது? நாம் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் செய்யக்கூடிய அமல்கள் தான் ஏற்றுக்கொள்ளப்படும்.
அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டால் நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருங்க, எவ்வளவு அமல்களை வாரி வாரி நீங்கள் வழங்குறீங்க, பொருளாதாரத்தை தொழுதுகிட்டே இருக்கிறீங்க, அல்லாஹ்வை திக்ரு செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க, ஆனால் அல்லாஹ்வுக்கு நீங்கள் இணை வைத்து விட்டால் உங்களுடைய அமல்கள் எல்லாம் அழிஞ்சிரும். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான், ஆறாவது அத்தியாயம் எண்பத்தி எட்டாவது வசனத்துல, அவர்கள் இணை வைத்திருந்தால் அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நற்செயல்கள் அவர்களை விட்டு அழிந்தொழிக்கப்படும். அல்லாஹ்வுக்கு இணை வைத்துக் கொண்டே நீங்கள் நல்ல அமல்களை செஞ்சுக்கிட்டே இருந்தா கூட அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான். அல்லாஹ் அந்த அமல்களை அழிச்சு விடுவான். அது அல்லாஹ்வால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்படாது. நாளை மறுமையில விசாரணையில கூட நிற்க முடியாது. இணை வைக்கக்கூடியவர்களுக்கு நிரந்தர நரகம் தான். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல இன்னொரு வசனத்தை சொல்லும் போது முப்பத்தி ஆறாவது அத்தியாயம் எண்பத்தி ரெண்டாவது வசனம் சொல்லும் போது, இறை நம்பிக்கை கொண்டு தனது இறை நம்பிக்கையுடன் அநியாயத்தை கலந்து விடாமல் இருப்போருக்கு பாதுகாப்பு உண்டு, அவர்களே நேர்வழி அடைந்தோர். ஆறாவது அத்தியாயம் எண்பத்தி ரெண்டாவது வசனம். இறை நம்பிக்கை கொண்டு தனது இறை நம்பிக்கையோட அநியாயத்தை கலந்து விடாமல், அநியாயம்னா என்ன? சஹாபாக்கள் கேட்கிறாங்க, எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் ஏதாவது அநியாயம் செய்வான், அநியாயம் செய்யாம இருக்க முடியாது தானே, என்ன அநியாயம் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல சஹாபாக்கள் கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இருக்கக்கூடிய அநியாயங்கள்ல மிக முக்கியமான மிக மோசமான அநியாயம் என்ன தெரியுமா? இன்ன ஷிர்கலா உல்மன் அலீம், அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல் தான் மகத்தான அநீதி. சாதாரண விஷயம் இல்ல, அப்படியே கடந்து போயிட முடியாது. அல்லாஹ்வையும் வணங்குறேன், மற்றதையும் வணங்குறேன், மற்றது மீது நம்பிக்கை வைக்கிறேன், அல்லாஹ்வையும் வணங்குறேன், அமல்களும் செய்கிறேன், பிரயோஜனமே இல்லை. அல்லாஹ்வுக்கு அநியாயத்தை நீங்கள் கலந்து விட்டு நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்லாஹ் ஏத்துக்கவே மாட்டான். நமக்கு மட்டும் இல்லை, ஏதோ நம்ம சாதாரண மனிதர்கள், குறைவாக அறிவு பெற்றவர்கள், குறைவாக அமல்கள் செய்யக்கூடியவர்கள். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர்களுக்கே சொல்றான், நபிமார்களுக்கே சொல்றான், லா இன் அஷ்ரக்த லா யஸ்பதன்ன அமலுக்க, நீங்கள் இணை வைத்தால், யாரை பார்த்து சொல்றான் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து அல்லாஹ் சொல்றான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை நேர்வழியின் பக்கம் அழைக்க வந்த, சத்தியத்தை எடுத்து சொல்ல வந்த அந்த இறை தூதரை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நபியே முகமதே, உங்களுக்கும் உங்கள் முன் சென்ற இந்த நபிமார்களுக்கும் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? சொன்ன இறை செய்தி என்ன தெரியுமா? நீர் இணை வைத்தாலும் உன்னுடைய நல்லறங்கள் அழிஞ்சிரும்.
அல்லாஹ் அக்பர். யாருக்கு சொல்றான்? யாருக்கு சொல்றாங்க? அல்லாஹ்வுடைய தூதருக்கே சொல்றான். உங்களுக்கு மட்டும் இல்ல, இறை தூதர் முகமதுக்கு மட்டும் இல்ல, அதற்கு முன்னால் இருந்த முன் சென்ற இறை தூதர்கள் இருக்கிறாங்களே, எல்லா இறை தூதர்களுக்கும் அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? நபி தானே, ஏதோ தவறு செஞ்சிட்டாங்க, எவ்வளவு சிரமங்களுக்கு மத்தியில இந்த கொள்கையை சொல்ல வந்தாங்க, பல கஷ்டங்கள் பட்டாங்க, இரவில் கால் வலிக்க நின்று வணங்கினாங்க. இதெல்லாம் அல்லாஹ் பார்க்க மாட்டான். அல்லாஹ் பார்க்கிறது என்ன? அல்லாஹ்வை மட்டும் வணங்கும், அல்லாஹ்வுக்கு எதையும் இணையாக ஆக்கக்கூடாது. அந்த அமல்கள் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளப்படும். மற்ற எல்லாத்தையும் அல்லாஹ் என்ன பண்ணிடுவான்? நிராகரிச்சிருவான். ரொம்ப பேசிக்கான விஷயம், அடிப்படையான விஷயம். அல்லாஹ்வை மட்டும் வணங்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா? உடனே நம்ம மனசுல தோணும், நாமெல்லாம் ஏகத்துவவாதி தான், நாமெல்லாம் யாரு? தௌஹீத்வாதி தான், பத்து வருஷமா தௌஹீதுல இருக்கோம், இருபது வருஷமா இருக்கும், நான்லாம் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பனா? நம்முடைய வார்த்தைகள் அப்படித்தானே இருக்கு. சில நேரங்கள் நான் நினைச்சிருந்தா நான் இது பண்ணியிருப்பேன், நான் வந்திருந்தா நடந்துரும். யாரு அல்லாவை முன்னிறுத்தாமல் நம்முடைய வார்த்தைகள் இருக்குதா இல்லையா? எதா இருந்தாலும் நான் பண்ணிடுவேன், நான் யார் தெரியுமா, என்னைய கூட்டு போயிருக்கலாமே பாய், இல்லை ஏதாவது நெருக்கடி, கஷ்டம், சோதனை, சிரமத்தில் இருக்கிறோம் பாய், அல்லாஹ் இருக்கிறான் பாய், கவலைப்படாதீங்க, அல்லாஹ் இருக்கிறான் தான் பாய். இதெல்லாம் வருதா இல்லையா? என்னால் முடியும் என்ற ஒரு சிந்தனை நம்ம இடத்துல வருதா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர்கள் நல்லா நினைச்சு பாருங்க. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல பல நபிமார்களுடைய வரலாறுகளை சொல்றான். இரண்டாவது அத்தியாயம் நூத்தி முப்பத்தி ரெண்டாவது வசனம் நூத்தி முப்பத்தி மூணாவது வசனத்தை எடுத்து பாருங்க. அல்லாஹ் சொல்றான், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு போதனை செஞ்சாங்க. என்ன போதனை தெரியுமா? அல்லாஹ் இந்த மார்க்கத்தை உங்களுக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறான், நீங்கள் முஸ்லிமாக அன்றி மரணித்து விடாதீர்கள். யார் செய்த உபதேசன? நபிமார்கள் செய்த உபதேசன. யாருக்கு? அவர்களுடைய பிள்ளைகளுக்கு, அவர்களுடைய வாரிசுகளுக்கு. நாம் என்ன நினைக்கிறோம்? நாம் யாராவது நம்ம பிள்ளைகளுக்கு சொல்றோமா? நானா தௌஹீதுல இருக்கிறேன், என் பிள்ளையும் நல்லா தானே இருக்கிறான். நபிமார்கள் யார் அப்போ? அவங்க ஏகத்துவத்தில் இல்லையா? அவங்க கொள்கையை சொல்ல வரலையா? ஏன் சொன்னாங்க? அல்லாஹ் திருமறை குர்ஆனுடைய முப்பத்தோரா அத்தியாயம் ஒரு அழகான ஒரு வரலாறு நமக்கு சொல்றோம். லுக்மான் என்ற அத்தியாயத்தில் அவர் தன்னுடைய பிள்ளையை அழைத்து சொல்றார். அவர் நபி நபி கிடையாது, ஒரு நல்ல அடியார். அந்த வரலாற்று அல்லாஹ் எதுக்கு நமக்கு சொல்லணும்? யோசிச்சு பாருங்க. அவர் சொல்றார், யா புனை லா துஷ்ரிக்கு பில்லா, என்னுடைய அருமை மகனே, அல்லாஹ்வுக்கு இணை வச்சிராத, இன்ன ஷிர்கலா உல்மன் அலீம், இணை வைத்தல் தான் மகத்தான அநீதமாகும். இதுல நிறைய படிப்பினை இருக்கு. இந்த ரெண்டே வார்த்தையில நிறைய படிப்பினை இருக்கு. நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை. பிள்ளைகள் இடத்துல எப்படி நடந்துக்கிறோம் யோசிச்சு பாருங்க. அவர் எப்படி கூப்பிடுறாங்க? யா புனை, என்னுடைய அருமை மகனே. நாம எப்படி கூப்பிடுறோம்? டேய் எரும மாடே, இங்க வந்துடுறா, கையை காலை உடைச்சிருவேன், இப்படிதானே கூப்பிடுறோம். பிள்ளை இடத்துல நமக்கு தந்தைமார் இடத்துல ஒரு நெருக்கம் இருக்குதா? அன்பு செலுத்துறோமா? அவ என்னை பார்த்தா பயப்படும், நான் அவனுக்கு ஒரு ஹிட்லர் மாதிரி தெரியணும். அவர் கூப்பிடுறார், என்னுடைய அருமை மகனே வா. ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய நேரத்துல பிள்ளை எடுத்த அழகான முறையில, இப்பெல்லாம் அருமை மகனே என்ன திட்டிடுவான், சரியா? பாப்பா இங்க வா, அவர் பேரை சொல்லியாவது கூப்பிடலாம். பாப்பா இங்க வாப்பா, அல்லாஹ்வுக்கு இணை வைக்க கூடாது, இணை வைத்தல் மகத்தான அநீதம் என்று எந்த பெற்றோராவது பிள்ளைக்கு சொல்றோமா? யோசிச்சு பாருங்களேன். அமல்கள் செய்யறோம், தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், என் பிள்ளைய தொழுகிறான், இந்த அடிப்படையை சொல்லி கொடுக்கிறோமா? இதான திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லுது லுக்மான் அத்தியாயத்துல. உங்களுடைய பிள்ளைக்கு சொல்லுங்க, இல்ல நான் இருக்கிறேன், என் கூடயே வந்துருவாங்க, நான் ஏகத்துவாதி, அவங்களே வந்துருவாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம், அவங்களுடைய மனைவிமார்கள் யாரு? நபிமாருடைய குடும்பம் இல்லையா? அவங்க யாருக்கு உதாரணமா அல்லாஹ் சொல்றான்? இணை வைப்பாளர் காபிர்களுக்கு உதாரணமா அல்லாஹ் சொல்றான். அவங்க குடும்பம் தானே, நபிமாருடைய குடும்பம் தானேங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளையை கூப்பிடுறாங்க, என் வாரிசு. பல்லா கண்டிக்கிறானா இல்லையா? அவன் வாரிசு இல்ல, யாரு என் வாரிசுன்னு எனக்கு தெரியும், அறிவினர்களை ஒருத்தர் ஆயிராதீங்க. டீசெண்டா அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் எவ்வளவு டீசெண்டா சொல்றான் பாருங்க. அறிவினர்கள்ல ஒருத்தர் ஆயிராதீங்க, அவங்கள உன் பிள்ளை என்று சொல்லி அறிவினர்கள ஒருத்தர் ஆயிராதீங்க. என்ன காரணம்? அல்லாஹ்வுக்கு இணை வைத்தவராக இருந்தார், அல்லாஹ்வை நம்பாதவர்களாக இருந்தார். குடும்பமாக இருந்தாலும் அவங்க அப்படி இருந்தாங்க. ஏகத்துவத்துடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசும்போதே என்ன சொல்லுவோம்? ஏகத்துவத்துடைய தந்தை. வமாகான மினல் முஷ்ரிகீன், அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அவர் இணை வைத்தவராக இல்லை. அல்லாஹ் ஒரு நபிக்கு சான்றே கொடுக்கிறான். திருமறை குர்ஆன்ல பல இடங்கள்ல இப்ராஹிம் இணை வைத்தவராக இல்லை. வேற யாரா கொடுத்தா கூட நம்ம அதுல சந்தேகம் இருக்கலாம். அல்லாஹ் சொல்றான் அவர் இணை வைத்தவராக இல்லை, ஒருபோதும் இணை வைத்தவராக இல்லை, அவர் ஏகத்துவவாதி என்று சொல்றான். அவர் என்ன தெரியுமா கேட்கிறாரு? அல்லாஹ்விடத்துல துவா கேட்கிறார், என்னையும் என்னுடைய வழித்தோன்றல்களையும் சிலைகளை வணங்குவது விட்டு முன்னிடத்துல பாதுகாப்பு தேடுறேன். யார் கேட்கிறா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நாம் என்ன நினைக்கிறோம்? நான்லாம் தௌஹீத்வாதி, நான்லாம் ஏகத்துவ கொள்கையில இருக்கிறேன், நேரா சொர்க்கத்துக்கு போயிருவேன், என்னுடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ் ஏத்துக்குவான்.
சிந்திச்சு கடமை சிந்திச்சு பார்க்க கடமைப்பட்டிருக்கும். நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்றோமா, நம்முடைய குடும்பத்தாருக்கு சொல்றோமா? இந்த ஏகத்துவ கொள்கையில இருக்கு நமக்கு ஒரு நினைப்பு, எல்லாம் ஏகத்துவாதி ஆயிட்டோம், பள்ளிவாசல் இருக்குது, இங்கே இவ்வளவு பேர் இருக்கிறோம், எல்லாம் ஏகத்துவம் ஃபுல்லா வந்துருச்சு, இணை வைப்பாளர்களே இல்லை. பயான்கள்ல, ஜும்மா உரைகள்ல, ஆண்கள் பெண்கள் பயான்கள்ல இந்த இணை வைப்பை பற்றிய பேச்சுக்கள் குறைஞ்சிருச்சு. என்ன காரணம்? நிறைவாயிட்டோம், எல்லா ஏகத்துவத்தில் இருக்கிறோம் என்ற அந்த ஒரு நினைப்பு. அல்லாஹ் தான் நம்மளை காப்பாற்றணும். இந்த கொள்கையை நம்முடைய அமல்கள், நாம் செய்யக்கூடிய தியாகங்கள், நாம் செய்யக்கூடிய தொழுகை, நோன்பு, இன்ன பிற அமல்கள் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படணும்னா அதற்கு மிக மிக முக்கியமான அடிப்படை அல்லாஹ்வை மட்டும் வணங்கக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். நம்முடைய வழித்தோன்றல்கள் இருக்கணும். இப்ப அதை நினைவில் நிறுத்தி கொண்டு என்ன பண்ணோம், இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்துல இணை வைப்பிலிருந்து எனக்கு பாதுகாப்பு கொடு, என்னுடைய குடும்பத்தாருக்கு பாதுகாப்பு கொடு, என்னை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு அந்த பாதுகாப்பை கொடு என்று நாம் என்ன பண்ணோம், ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்துல இணை வைப்பை விட்டு பாதுகாப்பு பெறக்கூடியவர்களாக நாம் இருந்தால் அல்லாஹ் நாடினால் நம்முடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை இன்ஷா அல்லாஹ் நம்ம கவனத்தில் இருத்தி கொண்டு ஒவ்வொரு நாளும் இணை வைப்பை விட்டு பாதுகாப்பு பெற்றக்கூடிய நல்ல மக்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோட இன்றைய உரையை நிறைவு செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில தகவல்களை அல்லாஹ் நாடினால் நாளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சுப்ஹானல்லாஹ் வபிஹம்திஹி.